நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தது. உடனே நம்ம ஒரு பேக் எடுத்துகிட்டு நண்டு பிடிக்க கிளம்பிட்டோம். வாங்க இந்த வரப்பில் நடந்து போய் நண்டு இருக்கான்னு பார்க்கலாம். வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே பாருங்கள், இங்கே ஒரு பாம்பு அதோட சட்டையை கட்டி மழையில் நனைஞ்சிருச்சுன்னு காய வச்சுட்டு போயிருக்கு. அப்போனா பாம்பு இங்கே தான் எங்கேயாவது பக்கத்தில் இருக்கும். இந்த இடத்துல நம்ம இருக்க வேணாம், வாங்க வேறு இடத்துக்கு போயிடலாம். நம்ம அந்த லாஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணி இங்கே வரைக்கும் வந்துட்டோம். ஒரு நண்டு கூட நம்மளுக்கு கிடைக்கல. காலையிலே முடித்த முகமாக என்னன்னு தெரிலங்க, இன்னும் ஒரு நண்டு கூட நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி முடிக்கிறதாட்டிலையும் ஒரு நண்டை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். பாருங்கள், அங்கே உள்ள ஒரு நண்டு ஒன்று ரொம்ப வேகமாக ஓடிட்டுருக்கு. அதை போயிட்டு இப்போ பிடிக்கலாம் வாங்க. எங்கே ஓடிச்சின்னு தான் தெரியல, அங்கே போயிட்டுருக்கு. ஐயோ காணோம், பிடிச்சிட்டோம். இப்போ காட்டுறேன் இருங்க. இங்கே பாருங்க, பிடிச்சிட்டோம். வெற்றிகரமாக நம்ம முதல் நண்டை பிடிச்சிட்டோம். இதுக்கு மேலே நம்மளுக்கு எப்படி கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொடையும் எடுத்துகிட்டு வந்த பேக்கும் தண்ணியில் விழுந்துருச்சு. யாரையும் கூட கூட்டிகிட்டு வராததுனால நானே மொபைலில் வீடியோ எடுக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இன்னொரு நண்டு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது, அதையும் நம்ம பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டோம் பாருங்கள். இதையும் நம்மளோட பேக்குள்ளே சேஃப்டியாக போட்டு வச்சுக்கலாம். வாங்க வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். நான் தனியாக வந்ததுனால ஒரு கையில் பேக்கும் கொடையும் வச்சுருக்கேன், இன்னொரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். அதான் தெளிவாக காட்ட முடியல. இங்கே பாருங்கள், நண்டோட கொடுக்கு மட்டும் தான் கிடக்கு. நண்டோட கொடுக்கை புட்டு போட்டு நண்டை மட்டும் யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த இடத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து கீழே விழுந்துட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நண்டு ஒன்று இருந்துச்சு. இதை காட்டுறேன் பாருங்கள், கீழே இறங்கி நம்மக்கிட்ட வந்துட்டுருக்கு. அதை நம்ம பிடிச்சிக்கலாம். மழை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம ரோட்லேருந்து ஓடைக்கே வந்துட்டோம். இந்த ஓடையில் பார்த்தீங்கன்னா முதல்ல நிறையா இருக்கும். இங்கே கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும் நம்ம. மழையும் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த வலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்டு ஒன்று இருந்துச்சு. நான் நடந்து வர சத்தத்துலேயே பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுச்சு. வேறு ஏதாவது பக்கத்தில் இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. முன்னாடிலாம் எங்கள் ஊர் வாய்க்கால் வரப்புலாம் பார்த்தீங்கன்னா நண்டு நத்தை மீன்கள்லாம் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளடைவில் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. அப்படியே பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது கீழே பாருங்கள், இங்கே ஒரு நண்டு ஒன்று இருக்குது. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒத்தக்கால் நண்டு. அநேகமாக அங்கே ரெண்டு கொடுக்கு கிடந்து இந்த நண்டோட இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இதையும் நம்ம பைக்குள்ளே போட்டுக்கலாம். நம்ம பிடிச்ச நண்டுகள்லாம் பாருங்கள் இவ்வளோ தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நண்டு நத்தை மீன்கள்லாம் எல்லாமே அழிஞ்சு போச்சுங்க. ஒரு நண்டு வர நல்லாவே கையை கடிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த கண்ணியில் எவ்வளோ வேகம் தண்ணி வருது. இதில் நண்டு இருக்குன்னு பார்க்க வந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்டு கூட இல்லை. அதனால் வேறு இடத்துக்கு போகலாம் வாங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போயிட்டு இருக்கிற வழியிலே பாருங்கள், மீன் ரெண்டு கிடக்கு பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இது வந்து சென்னல் மீன். எவ்வளோ அழகாக ரெண்டும் கிடக்குன்னு பாருங்கள். இது எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரியல. ரெண்டு மீன் இருக்குது. ஐயோ, ஓட ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஜன்னல் மீன் ரெண்டுத்தையும் நம்ம பிடிச்சிட்டோம். இப்போ அந்த மீனை நம்ம எடுத்துகிட்டு போய் வீட்டில் மீன் தொட்டியில் போட்டுடலாம். இப்போ நான் வீடியோவை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எல்லா நண்டையும் பிடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இந்த ஏரியா ஃபுல்லாக அலைஞ்சிட்டோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் நண்டு கிடச்சிருக்கு. எவ்வளோ நண்டு இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். மொத்தமாகவே நம்ம பிடிச்ச நண்டு இவ்வளோ தான். ஒரு 5-6 நண்டு இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இதை நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு குண்டாவில் கொட்டி காமிக்கிறேன் வாங்க. நம்ம பிடிச்ச நண்டை பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ஒன்றும் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கல. ரெண்டு மீன் உள்ளே கிடக்கிறதுனால அது அவ்வளோ பெருசாக தெரியுது. நம்ம மீனை கொண்டு போயிட்டு மீன் தொட்டியில் போட்டுடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே விட்டுடலாம். ஒரு மீனை உள்ளே போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீனை போட்டுடலாம். அவ்வளோதான், ரெண்டு மீனையும் பிடிச்சி வந்து உள்ளே விட்டாச்சு. தண்ணி தெளிஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நண்டு தெளிவாக. நம்ம பிடிச்ச அந்த நண்டே இவ்வளோ தான். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஜலிக்கு நண்டு சூப்பு செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.